தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்து கொள்ள ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர்வது மட்டுமின்றி சேனல் அனைத்து தரப்பினரையும் சென்றடைய ஹைப் என்ற பட்டனையும் தொட்டு தங்கள் ஆதரவை தர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. பரத கலைக்கு ஒரு பாலசரஸ்வதி என்றால் சங்கீத பாடல் கலைக்கு என்று பிறந்தவர்தான் திருமதி பாலசரஸ்வதி தேவி ஆவார். ஆந்திர திரை உலகின் முதல் பின்னணி பாடகி மட்டுமின்றி அகில இந்திய வானொலியில் முதன் முதலாக பாடகியாக தனது குரலை பதிவு செய்த வரலாற்று சிறப்பு மிக்கவர். இன்றளவும் தாலாட்டு பாடலாக விளங்கும் Neelavanna Kanna Vaada நீ ஒரு முத்தம் தாடா என்ற தாய்மையின் பிரவாக குரலாகட்டும், எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்தும் என்ற மனிதகுல ஏற்ற தாழ்வின் தோலை உரித்த பாடலாகட்டும், இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற பாடல்களை தமிழிலும் தெலுகிலும் பின்னணி பாடி முத்திரை பதித்தவர். பின்னணி பாடகியாக மட்டுமின்றி மேற்கண்ட இரு திரை உலகில் குழந்தை நட்சத்திரமாக கால் பதித்து பின்னர் காலங்களில் ஹீரோயினாக வலம் வந்தவர். இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக மாபெரும் ராஜவம்ச மன்னரின் துணைவியாக நிலை பெற்றவர். இப்பேற்பட்ட சிறப்பு மிக்கவரும் தற்போது மறைந்து போனவருமான அம்மா பால சரஸ்வதி தேவியானவரின் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான நினைவலைகள் போற்றும் அரிய தகவல்கள், குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியன்று பிரிட்டிஷார் ஆட்சி காலத்தில் அப்போதைய சென்னை மாகாணத்தைச் சேர்ந்ததும் தற்போது ஆந்திராவின் திருப்பதி மாவட்டத்தை அடுத்த வெங்கடகிரி நகரை பூர்வீகமாக கொண்ட பார்த்தசாரதி ராவ் மற்றும் விசாலாட்சி தம்பதியருக்கு பிறந்த செல்ல மகள்தான் Raavu Balasaraswathy Devi எனும் இயற்பெயருடைய கான குயிலான பாலசரஸ்வதி ஆவார். பெற்றோரின் பேரன்பு மிக்க மகளாக வளர ஆரம்பித்த சிறுமி பாலசரஸ்வதிக்கு பெயருக்கு ஏற்றாற் போலவே இயற்கையிலேயே பாடும் திறன் நன்கு வெளிப்பட்டது. இதனை உணர்ந்த பெற்றோரும் அப்பாடும் கலையை தங்களின் மகள் மேலும் வளர்த்து கொள்ளும் பொருட்டு வெங்கடகிரியில் புகழ்பெற்ற சங்கீத குருவான அல்லதுரு சுப்பையா என்பவரிடம் இணைத்து விட்டனர். இவ்வாறு முறையாக பாடல் கலையை நன்கு வளர்த்து கொள்ள ஆரம்பித்த பாலசரஸ்வதியானவர் தனது பள்ளி படிப்பை சொந்த ஊரில் இயங்கி வந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் இனிதே ஆரம்பித்தார். இதன் பேரில் பகலில் பள்ளிக்கூடம், மாலை வேளையில் சங்கீத பயிற்சி என படு பிஸியாக மாறிப்போன பாலசரஸ்வதியின் தேனினும் இனிய கொஞ்சும் குரலை கேட்ட பிரபல ஹெச் எம் வி இசைத்தட்டு நிறுவனமானது பாலசரஸ்வதி பெற்றோரிடம் ஒப்பந்தம் செய்து அவருடைய ஆறாம் வயதில் ஒரு சங்கீத பாடலை பாட வைத்து முதன் முதலில் பதிவு செய்து வெளியிட்டது. இதன் பின்னர் இசைத்தட்டில் வெளியான சிறுமி பாலசரஸ்வதியின் சங்கீத மழையானது அக்காலங்களில் இந்தியா முழுவதும் கிராமபோன் எனும் பாடல் ஒலிக்கும் கருவியை வைத்திருந்த அனைவருடைய இல்லங்களிலும் வெகுவாகவே ஒலித்தது எனலாம். சிறு வயதிலேயே சாதனைகள் கண்டவர் என்ற பெருமையுடன் வளர ஆரம்பித்த பாலசரஸ்வதி தேவியின் வசீகரமான தோற்றப்பொலிவை கண்ட தெலுங்கு திரையுலகம் அவரை குழந்தை நட்சத்திர கலைஞராக வாரி அணைத்துக் கொண்டது என்றே கூற வேண்டும். இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு ஆரோ பிலிம் கார்ப்பரேஷன் தயாரிப்பில் அகிந்திரா சௌத்ரி இயக்கத்தில் தாசரி கோடி ரத்னம், டி லீலாகுமாரி நடிப்பில் வெளியான புராண கதையம்சம் கொண்ட சதி அனுஷயா என்ற திரைப்படத்தின் வாயிலாக குழந்தை நட்சத்திர கலைஞராக தனது ஆறாம் வயதில் தெலுங்கு திரை உலகில் அறிமுகமானார் பாலசரஸ்வதி தேவி அவர்கள். ஆந்திர திரை உலகின் முதல் பெண் தயாரிப்பாளராகவும் மற்றும் கதையின் நாயகியாக தாசரி கோடி ரத்னம் கால் பதித்த இத்திரைப்படத்தில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட பாடல்கள் இடம்பெற்று சாதனை வெற்றி கண்டது. இத்திரைப்படத்தின் மூலம் ரசிகர்களின் பெரும் வரவேற்பை நன்கு பெற்ற நமது நாயகி பாலசரஸ்வதி தேவி அவர்களை நோக்கி திரைப்பட வாய்ப்புகள் அணிவகுத்துதான் நின்றன எனலாம். இதனைத் தொடர்ந்து சி புல்லையா இயக்கத்தில் வெளியான பக்த துருவா திரைப்படத்திலும் நடித்து வந்த பால சரஸ்வதியை கண்ட வழக்கறிஞரும் இயக்குநர்களின் முன்னோடியும் தென்னிந்திய திரை உலக தந்தையுமான கே சுப்பிரமணியம் அவர்கள் அவரை தமிழ் சினிமாவில் கால்பதிக்க உதவினார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறில் மெட்ராஸ் யுனைடெட் ஆர்டிஸ்ட் கார்ப்பரேஷன் தயாரிப்பில் தன்னுடைய இயக்கத்தில் பிரபல பாடலாசிரியரும் மறைந்த முன்னாள் முதல்வர் வி என் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களின் சித்தப்பாவுமான பாபநாசம் சிவன் மற்றும் எஸ் டி சுப்புலட்சுமி நடிப்பில் வெளியான பக்த குச்சேலா என்ற திரைப்படத்தின் வாயிலாக வளர்ப்பருவ கிருஷ்ணராக பால சரஸ்வதியை நடிக்க வைத்து அறிமுகப்படுத்தினார் கே சுப்பிரமணியம் அவர்கள். இத்திரைப்படத்தில்தான் எஸ் டி சுப்புலட்சுமி அவர்கள் கிருஷ்ணராகவும் குசேலரின் மனைவி சுசீலாவாக என இரட்டை கதாபாத்திரங்களை ஏற்று நடிப்பால் வியக்க வைத்தார். பக்த குச்சேலா திரைப்படத்திற்கு கிடைத்த வரவேற்பை கண்ட இயக்குனர் கே சுப்பிரமணியம் அவர்கள் தன்னுடைய அடுத்த படைப்பான பால யோகினியில் கமலா என்ற கதாபாத்திரத்தை பால சரஸ்வதிக்கு வழங்கி தமிழக ரசிகர்களின் மனதில் இடம்பெறச் செய்தார். இத்திரைப்படம் தெலுங்கிலும் வெளியாகி வெற்றி கண்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டில் தமிழிலும் தெலுங்கிலும் வெளியான துக்காராம், எம் கே தியாகராஜ பாகவதரின் திரு நீலகண்டர் உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்து வந்த பால சரஸ்வதியை முதன் முதலில் கதையின் நாயகியர்களில் ஒருவராக தெலுங்கு திரையுலகம் அறிமுகப்படுத்தியது. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் காஞ்சனமாலா, லக்ஷ்மி ராஜ்யம் நடிப்பில் வெளியான இல்லல்லு என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகில் தடம் பதித்தார் பாலசரஸ்வதி தேவி அவர்கள்.
இதனைத் தொடர்ந்து சில தெலுங்கு திரைப்படங்களில் ஹீரோயினாக நடித்து வந்த பாலசரஸ்வதி தேவியானவர் அமெரிக்க இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன் இயக்கத்தில் டி ஆர் மகாலிங்கம், எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான தாசி பெண், கே ஆர் ராமசாமி நடிப்பில் வெளியான பில்ஹனா உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களிலும் நடித்து வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதில் வெளியான மகானந்தா என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகில் பின்னணி பாடகியாக அறிமுகமான பாலசரஸ்வதி தேவி அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்றில் நடிகை லதாவின் பெரியம்மா கமலா கோட்னிஸ் கதையின் நாயகியாக நடித்த பாக்கியலட்சுமி என்ற திரைப்படத்தில் பாடியதற்காக பெரும் புகழை அடைந்தார். இதனைத் தொடர்ந்து தான் தமிழில் நடித்த பில்ஹனா என்ற திரைப்படத்தின் மூலம் பாபநாசம் சிவன் இசை மற்றும் பாடல் வரிகளில் இடம்பெற்ற ஸ்ரீ ஜெய சரஸ்வதி தேவி என்ற பாடலை பாடி தமிழில் பின்னணி பாடகியாகவும் தடம் பதித்தார். இதனைத் தொடர்ந்து லைலா மஜ்னு, ஸ்வப்ன சுந்தரி, மாயக்காரி, மணவதி, காதல், தாய் உள்ளம், தேவதாஸ், என் வீடு, நல்ல பெண்மணி உள்ளிட்ட பழம்பெரும் திரைப்படங்களில் பின்னணி பாடகியாக பாடல்களை பாடி வந்தவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்த திரைப்படம்தான் சார்லி சாப்ளினின் சிட்டி லைட்ஸ் என்ற திரைப்படத்தின் கதையம்சத்தை தழுவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கில் ஜெமினி ஸ்டூடியோஸ் தயாரிப்பில் கே ஜே மகாதேவன் இயக்கத்தில் டி ஆர் ராமச்சந்திரன், ஸ்ரீ ரஞ்சனி நடிப்பில் வெளியான ராஜி என் கண்மணி என்ற திரைப்படமாகும். எஸ் ஹனுமந்தராவ் இசை, சங்கு சுப்பிரமணியம் பாடல் வரிகளில் பால சரஸ்வதி தேவி பாடிய மல்லிகைப்பூ ஜாதி ரோஜா முல்லைப்பூ வேணுமா என்ற மேற்கத்திய இசையை பிரதிபலித்த பாடல் வெகு பிரபலமாகும். மேலும் இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையும் பால சரஸ்வதி தேவி அவர்களை பாடியுள்ளார். இதையடுத்து பணம் படுத்தும் பாடு, ஆசை அண்ணா அருமை தம்பி, மகாகவி காளிதாஸ் என தொடர் திரைப்படங்களில் பாடி வந்தவரை பார்ப்போற்றும் வண்ணம் உயர்த்திய திரைப்படம்தான் மங்கையர் திலகம் ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தில் எல் வி பிரசாத் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், பத்மினி நடிப்பில் வெளியான இத்திரைப்படத்தில் எஸ் தட்சிணாமூர்த்தி, ஏ மருதகாசி பாடலிசை கூட்டணியில் வெளியான Neelavanna Kanna Vaada நீ ஒரு முத்தம் தாடா என்ற பாடலை யார்தான் மறக்க முடியும்? உலகம் முழுவதும் மேற்கண்ட பாடல் மூலம் மிகவும் பிரபலமாகி போன பாலசரஸ்வதி தேவி அவர்கள் இதையடுத்து அக்கால சூப்பர் ஸ்டார் எம் கே ராதாவின் நல்ல காலம், கண்ணின் மணிகள், ஸ்ரீராமின் மர்ம வீரன், ஆர் எஸ் மனோகரின் மூன்று பெண்கள், சிவாஜி கணேசனின் நல்ல வீடு, தெனாலி ராமன், பாக்கியவதி, எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான ராஜராஜன், மகாதேவியில் இடம்பெற்ற சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே, ஜெமினி கணேசனின் யார் பையன் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற கண்ணாமூச்சி ஆட்டம் என தொடர் ஹிட் திரைப்படங்களில் பாடல்களை பாடி வந்தவரை மீண்டும் தமிழக ரசிகர்கள் உற்று நோக்க வைத்த திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டில் வெளியான ThaiPirandhalVazhiPirakkum என்ற திரைப்படமாகும்.
கே வி மகாதேவன், கூசா கிருஷ்ணமூர்த்தி பாடலிசை கூட்டணியில் டி எம் சௌந்தரராஜன் அவர்களுடன் இணைந்து பாலசரஸ்வதி தேவி அவர்கள் பாடிய எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்தும் என்ற பாடல் மிகவும் பிரபலமானது ஆகும். இதையடுத்து உத்தம புத்திரனில் இடம்பெற்ற முத்தே பவளமே ஆள பிறந்த என் கண்மணியே என்ற பாடலிலும் தனது தாய்மை குரலை தந்து சிறப்பித்துள்ளார் பாலசரஸ்வதி தேவி அவர்கள். இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற தமிழ் பாடல்களை டி எம் சௌந்தரராஜன், சீர்காழி கோவிந்தராஜன் மற்றும் ஏ எம் ராஜா உள்ளிட்டோருடன் இணைந்து பாடிய பாலசரஸ்வதி தேவி அவர்கள் தமிழ், தெலுங்கு மட்டுமின்றி கன்னட மற்றும் மலையாள மொழி திரைப்படங்களிலும் பாடி சிறப்பித்தவராவார். பன்மொழி திரைப்படங்களில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களை பாடிய பாலசரஸ்வதி தேவி அவர்கள் நாட்டிய விலாசி விருது, ராமினேனி விருது மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளையும் வென்றுள்ளார். இவர் வெங்கடகிரியை ஆண்ட மகாராஜாவின் நான்காவது மகன் ராஜா ராவ் பிரத்யுமன் கிருஷ்ணா மாஹிபதி சூர்யா ராவ் பகதூர் என்பவரை காதல் மணம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக வெங்கடராஜா கோபாலகிருஷ்ண சூரிய ராவ் மற்றும் வெங்கட கோபாலகிருஷ்ண மாஹிபதி சூர்யா ராவ் என இரண்டு மகன்கள் உள்ளனர். திருமணத்திற்கு பிறகு கலைத்துறைக்கு முற்றிலும் விடை கொடுத்துவிட்டு பயணித்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் கணவரின் மரணத்திற்கு பிறகு ஹைதராபாத்தில் தனது மகள்கள், பேர பிள்ளைகளுடன் தனது வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து வந்தார். இவ்வேளையில் பெரிய ஏமாற்றங்கள், குடும்பச் சூழல் மற்றும் கடும் பொருளாதார இழப்புகளால் பாதிக்கப்பட்ட பாலசரஸ்வதி தேவி அவர்கள் சென்னையில் வாழ்ந்தபோது அவருடைய நிலை அறிந்த அப்போதைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பாக வீடு ஒன்றை ஒதுக்கியதுடன் பத்து லட்சம் ரூபாயை வைப்பு நிதியாக செலுத்தி அதன் மூலம் கிடைக்கும் வட்டியினை வாழ்நாள் முழுவதும் பெற்று வாழ வழிவகை செய்தார். இதன் பின்னர் கால ஓட்டத்தால் மைசூர், அதனைத் தொடர்ந்து ஹைதராபாத் என பயணித்த பாலசரஸ்வதி தேவி அவர்கள் இறுதியாக தனது பேர பிள்ளைகளுடன் செகுந்திராபாத்தில் வசித்து வந்தார். வயது முதுமை மற்றும் உடல்நல கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதியன்று தனது தொன்னூற்று ஆறாம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பினாலும் மனதை மயக்கும் தாலாட்டு பாடல்களாலும் தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்த மறைந்த அம்மா பாலசரஸ்வதி தேவி அவர்களின் நினைவலைகளானது காலம் கடந்தாலும் தாலாட்டிக் கொண்டிருக்கும் என்றால் அது மிகையாகாது.
இவரை போன்ற திரை உலகின் மறக்க முடியாத பின்னணி பாடகியர்களான ஆறு தலைமுறைகளை கண்டவரும், evergreen nightingale of Indian cinema என போற்றப்பட்டவரும், கின்னஸ் உலக சாதனை படைத்தவரும், முதல் தேசிய விருது வென்ற பின்னணி பாடகி என்ற சிறப்புக்குரியவருமான திருமதி பி சுசீலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், பாடகியர்களிலேயே குழந்தை, சிறுவன் என எண்ணற்ற குரல்களை பாடல்களாக வழங்கி வியக்க வைத்தவரும், தென்னிந்திய குயில் என போற்றப்பட்டவரும், நாற்பத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களை பாடி சிறப்பித்தவரும், உணர்ச்சிகள் மற்றும் குரல் மாற்றங்களை பாடல்கள் மூலம் வழங்கி அக்கலையின் ராணி என சிறப்பிக்கப்பட்டவருமான திருமதி எஸ் ஜானகி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், வேலூரைச் சேர்ந்த தமிழகத்தின் கான குயிலும் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியவரும், கர்நாடிக், ஹிந்துஸ்தான், தும்ரி, ஹசல் என அனைத்து சங்கீதத்திலும் தேர்ச்சி பெற்றவரும், உச்சரிப்புகளின் மகாராணியுமான மறைந்த வாணி ஜெயராம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் பின்னணி பாடகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத பின்னணி பாடகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.